வணக்கம், நான் kopi. இது உங்கள் ko education YouTube channel. எமது யூடியூப் பக்கத்தில் தொடர்ச்சியாக வீடியோக்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இதற்கான ஆதரவுகளையும் நீங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். மேலும் எமது யூடியூப் பக்கத்திற்கு உங்களது ஆதரவுகளை வழங்க எமது ko education YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணவும்.
இந்த வீடியோவில் ஒற்றை எண்கள் தொடர்பான விளக்கங்களை பார்க்க போகின்றோம். இதற்கு முன்னர் வெளிவந்த எண்கள் தொடர்பான வீடியோவில் ஒற்றை எண்கள் தொடர்பான அறிமுக விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். அதற்கு மேலதிகமாக ஒற்றை எண்களை கணிக்கும் முறைகள் தொடர்பில் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். இனி பாடத்திற்குள் செல்வோம். ஒற்றை எண்கள் என்பது ஓர் எண்ணை இரண்டால் வகுக்கும் போது அல்லது பிரிக்கும் போது மீதியாக ஒன்று வரக்கூடிய எண்கள் ஒற்றை எண்களாகும். அதாவது ஒரு எண்ணை இரண்டால் வகுக்கும் போது மீதியாக ஒன்று வரக்கூடிய எண்கள் ஒற்றை எண்களாகும். உதாரணமாக 5 எனும் எண்ணை எடுத்துக்கொண்டால் அந்த எண்ணை இரண்டால் வகுக்கும் போது இரண்டும் மீதி ஒன்றும் வருகின்றது. எனவே இரண்டால் வகுக்கும் போது மீதி ஒன்று வருவதனால் 5 என்பது ஓர் ஒற்றை எண்ணாக கருதப்படும். அதே போன்று முதலாவது ஒற்றை எண்ணாக 1 காணப்படுவதுடன் அதனை தொடர்ந்து 3, 5, 7, 9 என்றவாறு ஒற்றை எண்கள் சென்று கொண்டிருக்கும். இவ்வாறு ஒற்றை எண்களை தொடர்ச்சியாக எழுதுவதாக இருந்தால் எம்மால் சரியான முறையில் எழுதக்கூடியதாக இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட ஒரு ஒற்றை எண்ணை கேட்கும் போது, அதாவது 20வது ஒற்றை எண் யாது, 35வது ஒற்றை எண் யாது என்றவாறு வினாக்கள் கேட்கப்படும் போது அதற்கான விடையை எவ்வாறு கண்டுபிடிப்பது என்பதனை அடுத்து பார்ப்போம். முதலாவது வினாவாக அமைவது ஐந்தாவது ஒற்றை எண் யாது? ஐந்தாவது ஒற்றை எண் யாது என்பதே முதலாவது வினாவாக காணப்படுகின்றது. இதற்கான விடையை நீங்கள் ஒற்றை எண்களை தொடர்ச்சியாக எழுதுவதன் மூலமும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். 1, 3, 5, 7, 9 என்றவாறு ஒற்றை எண்களை தொடர்ச்சியாக எழுதுவதன் மூலமும் இதற்கான விடையை கண்டுபிடிக்க முடியும். இதனை தவிர வேறு எவ்வாறு இதற்கான விடையை கண்டுபிடிக்க முடியும் என்பதனை பார்ப்போம். வினாவிலே ஐந்தாவது ஒற்றையெண் யாது என கேட்கப்பட்டுள்ளது. எனவே நாம் 5ஐ 2ஆல் பெருக்க வேண்டும். அதாவது வினாவில் எத்தனையாவது ஒற்றை எண் கேட்கப்பட்டுள்ளதோ அந்த எண்ணை 2ஆல் பெருக்க வேண்டும். இந்த வினாவை பொறுத்தவரையில் ஐந்தாவது ஒற்றை எண் யாது என கேட்கப்பட்டுள்ளது. எனவே 5ஐ 2ஆல் பெருக்க வேண்டும். அவ்வாறு பெருக்கினால் 10 விடையாக வருகின்றது. அதன் பின்னர் நாம் செய்ய வேண்டியது, இவ்வாறு பெருக்கி வந்த விடையில் இருந்து ஒன்றை கழிக்க வேண்டும். இந்த வினாவை பொறுத்தவரையில் எமக்கு இரண்டால் பெருக்குவதன் மூலம் 10 விடையாக வந்திருக்கின்றது. எனவே 10இல் இருந்து ஒன்றை கழிக்க வேண்டும். அவ்வாறு கழித்தால் விடையாக 9 வருகின்றது. எனவே ஐந்தாவது ஒற்றை எண்ணாக 9 காணப்படுகின்றது. இரண்டாவது வினா, 15வது ஒற்றை எண் யாது? 15வது ஒற்றை எண் யாது என கேட்கப்பட்டதனால் நாம் முதலில் செய்ய வேண்டியது 15ஐ இரண்டால் பெருக்க வேண்டும். அவ்வாறு பெருக்கினால் விடையாக 30 வருகின்றது. அடுத்து நாம் செய்ய வேண்டியது அவ்வாறு பெருக்கி வந்த 30இலிருந்து ஒன்றை கழிக்க வேண்டும். அவ்வாறு கழித்தால் விடையாக 29 வருகின்றது. எனவே 15வது ஒற்றை எண் 29 ஆகும். அடுத்த வினாவானது நாம் இதற்கு முன்னர் பார்த்த வினாக்களிலிருந்து சற்று வித்தியாசமானது. மூன்றாவது வினாவாக அமைவது 15 எத்தனையாவது ஒற்றை எண்? இதற்கு முன்னர் பார்த்த வினா 15வது ஒற்றை எண் யாது? நாம் தற்போது பார்க்க போகும் வினா 15 எத்தனையாவது ஒற்றை எண்? வினாக்களுக்கு இடையிலான வித்தியாசங்களை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் இதற்கு முன்னர் பார்த்தது 15வது ஒற்றை எண் யாது? நாம் இப்போது பார்க்க போவது 15 எத்தனையாவது ஒற்றை எண். இவ்வாறான வினாக்கள் வருகின்ற போது முதலில் நாம் செய்ய வேண்டியது வினாவில் தரப்பட்டுள்ள இலக்கத்துடன் ஒன்றை கூட்ட வேண்டும். இந்த வினாவை பொறுத்தவரையில் 15 எத்தனையாவது ஒற்றை எண் என வினாவப்பட்டுள்ளது. எனவே அந்த 15உடன் ஒன்றை கூட்ட வேண்டும். அவ்வாறு கூட்டினால் விடையாக 16 வருகின்றது. இதன் பின்னர் நாம் செய்ய வேண்டியது விடையாக வந்த 16ஐ இரண்டால் பிரிக்க வேண்டும். விடையாக வந்த 16ஐ இரண்டால் பிரிக்க வேண்டும். அவ்வாறு பிரித்தால் விடையாக 8 வருகின்றது. எனவே இதுவே இந்த வினாவிற்கான விடையாக அமையும். எனவே 15 என்பது எட்டாவது ஒற்றை எண்ணாக காணப்படும். அடுத்த வினா, 51 எத்தனையாவது ஒற்றை எண்? 51 எத்தனையாவது ஒற்றை எண் என வினாவப்பட்டதனால் அந்த 51உடன் ஒன்றை நாம் கூட்ட வேண்டும். அவ்வாறு கூட்டினால் விடையாக 52 வருகின்றது. எனவே அதன் பின்னர் நாம் செய்ய வேண்டியது விடையாக வரும் எண்ணை இரண்டால் பிரிக்க வேண்டும். எனவே இந்த வினாவை பொறுத்தவரையில் 52 வந்திருக்கின்றது. அந்த 52ஐ இரண்டால் பிரிக்க வேண்டும். அவ்வாறு பிரித்தால் 26 வருகின்றது. இதுவே இந்த வினாவிற்கான விடையாக அமையும். எனவே 51 என்பது 26வது ஒற்றை எண்ணாக காணப்படும். எனவே இந்த வீடியோவில் ஒற்றை எண்கள் தொடர்பில் வரக்கூடிய இரண்டு விதமான வினாக்கள் தொடர்பில் பார்த்திருக்கின்றோம். எனவே நாம் முதலாவதாக பார்த்தது ஒற்றை எண்களை கணிக்கும் முறை. அதாவது 10வது ஒற்றை எண் யாது, 20வது ஒற்றை எண் யாது என்றவாறு வினாக்கள் வருகின்ற போது நாம் செய்ய வேண்டியது எத்தனையாவது ஒற்றை எண்ணை வினாவில் கேட்கப்பட்டுள்ளதோ அந்த எண்ணை இரண்டால் பெருக்க வேண்டும். அதன் பின்னர் அவ்வாறு பெருக்கி வந்த விடையிலிருந்து ஒன்றை கழிக்க வேண்டும். இவ்வாறு கழிப்பதன் மூலம் ஒற்றை எண்களை எம்மால் கண்டுபிடிக்க முடியும். இரண்டாவதாக நாம் பார்த்தது ஒற்றை எண்களை தந்தால் அந்த ஒற்றை எண்கள் எத்தனையாவது ஒற்றை எண்கள் என்பதனை கண்டுபிடிப்பது. அதாவது 15 என்றொரு ஒற்றை எண் காணப்பட்டால் அந்த ஒற்றை எண் எத்தனையாவது ஒற்றை எண் என்பதனை காணும் முறை. அதற்கு நாம் செய்ய வேண்டியது வினாவில் தரப்பட்டுள்ள எண்ணுடன் ஒன்றை கூட்ட வேண்டும். அதன் பின்னர் கூட்டி வந்த விடையை இரண்டால் பிரிக்க வேண்டும். அவ்வாறு பிரிப்பதன் மூலம் எத்தனையாவது ஒற்றை எண் என்பதனை கண்டுபிடிக்க முடியும். இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ள ஒற்றை எண்கள் தொடர்பான விளக்கங்கள் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என நம்புகின்றேன். இதில் ஏதும் சந்தேகங்கள் காணப்பட்டால் நீங்கள் கமெண்ட்ஸ் மூலம் தெரிவிக்க முடியும். அடுத்து இன்னுமொரு கல்வி தொடர்பான வீடியோவுடன் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Jamendo.com.